வணக்கம் நண்பர்களே, இது உங்களுடைய அன்புள்ள அம்மா ஆறுசக்தி யூடியூப் சேனல். இப்போ என்ன பார்க்க வந்திருக்கோம்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நவாப்பழம் தான் பார்க்க வந்திருக்கோம். எங்கள் தோட்டத்து பக்கத்தில் எங்கள் ஒருத்தவங்க தோட்டம் இருக்குது. அவங்க தோட்டத்தில் நிறையா நவாப்பழம் காய்ச்சிருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ஆசையாக இருந்துச்சு. அப்படியே தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடலான்னு வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். கரு கருன்னு பழமும் டேஸ்ட்டாக அழகாக இருக்குது. நான் எங்கள் அண்ணா நான் எங்கள் அண்ணா குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தேன்.
எனக்கு தான் வேணும்.
இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஆசையாக பறிக்குதுன்னு. ஹாய் சொல்லுங்க அவங்களுக்கு.
ஹாய்.
ஹாய். நல்லா ஜாலியான என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வெளியெல்லாம் வருது, நிறைய காய்ச்சிருக்குது. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமாக கிடக்குது. பழமும் நல்லா செம டேஸ்ட்டாக இருக்குது. சுற்றி சுற்றி அவ்வளோ நவாப்பழம் பழமாக தான் கிடக்குது.
ஆ.
ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, உங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நான் பறித்து சாப்பிடவும் செஞ்சுட்டேன். ஓகே, நன்றி.